இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்த ஸ்மைல் மேன் படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சீரியல் கில்லிங் படமாக இருக்குது. இந்த சீரியல் கில்லிங் படம் வந்து நம்ம தமிழ் படத்தில் நிறைய படங்கள் வந்திருக்குது. அதே மாதிரி தான் இந்த படமும் வந்து அதே டைரக்ஷனில் தான் மூவ் ஆகுது. ஒன்றும் பெருசாக வந்து டிஃப்ரெண்ட் தெரியல.
இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கால இடையில ரெண்டு பிட்டாக வந்து இந்த படம் வந்து நடக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சீரியல் கில்லர் வந்து நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்தவங்க வந்து ஒரு சிலர் அவங்களுடைய சுய தேவைக்காக டூப்ளிகேட் என்கவுண்டர் பண்ணி நாங்கள் சீரியல் கில்லரை கொன்னுட்டோம் அப்படின்ட்டு கேஸை முடிச்சிருவாங்க. சிதம்பரம் அப்படிங்கிற கேரக்டரில் தான் நம்ம ஹீரோ வந்து என்டர் ஆகுறாரு. இவரும் வந்து டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்த ஒருத்தர் தான். இவர் வந்து இந்த என்கவுண்டர் வந்து போலி அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிடுறாரு. அவர் என்கவுண்டர் பண்ணுறக்கிட்டே போய் சொல்கிறாரு, இல்லை இது என் தேவைக்காக பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை, எனக்கு ப்ரொமோஷன் அப்படின்னு நிறையா ரீசன் சொல்லி இவரை கன்வீனியன்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சிடுறாரு. இவர் என்ன தான் இப்போ சைலண்ட்டாக இருந்து ஒத்துக்கிட்டாலும் பின்னாடி நமக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் வரும் அப்படின்னு அந்த என்கவுண்டர் பண்ண ஆஃபீஸர் வந்து நினைக்கிறாரு. அதனால் அந்த ஆஃபீஸர் வந்து இவரையும் கொன்னுடணும் அப்படின்ட்டு நினைக்கிறாரு. இதனால் பிளான் பண்ணுறாரு, ஸ்கெட்ச் போடுறாரு. அந்த ஸ்கெட்சில் வந்து நம்ம சிதம்பரம் வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. அந்த ஸ்கெட்சில் முடிவாக பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸரே வந்து இறந்துடுறாரு.
இதுக்கப்புறம் சிதம்பரத்துக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த ஆக்சிடென்ட்டில் தான் உண்மையான கொலைகாரன் யார் அப்படின்ட்டு அவர் தெரிஞ்சுக்குவார். சிதம்பரத்துக்கு அந்த ஆக்சிடென்ட் விளைவாக பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு நோய் வருது. அந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமா வரலாற்றில் இதுதான் முதல் முறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது கரெக்டாக தெரியல, இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டது இல்லை அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டில் ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா தலையில் அடிபட்டு சுயநினைவு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் திரும்ப ரெக்கவர் ஆகுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கதை போகும். இதையே பார்த்து பழக்கப்பட்ட நமக்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் ட்ரை பண்ணியிருக்காங்க. மற்ற படத்தில் ஞாபகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வர மாதிரி கம்ப்ளீட்டாக ஒன் இயரில் கொண்டு ஞாபகம் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து அந்த டைலாகை ஃபுல்லாகவே மாற்றி அமைச்சு ஒன் இயரில் உங்களுக்கு ஞாபகங்கள் முழுசாகவே அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிடென்ட் நடந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் கில்லர் வந்து ஒரு கொலை கூட பண்ணலை. நாம் எப்படியும் பழசெல்லாம் மறந்துடும் அப்படிங்கிறதுனால தன் வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான கேஸ் விஷயங்கள்லாம் வந்து ஒரு புக்காக பப்ளிஷ் பண்ணுவார். சிதம்பரம் அந்த புக்கை பப்ளிஷ் பண்ண சில நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் கில்லர் வந்து திரும்ப வந்து தன் வேலையை ஆரம்பிச்சிருவான். அந்த ஆக்சிடென்ட்டில் சிதம்பரம் வந்து செத்துட்டாரு அப்படின்ட்டு வந்து அந்த சீரியல் கில்லர் வந்து நினச்சிட்டு அப்படியே இந்த புக் வந்து பப்ளிஷ் ஆனோடனே தான் அவர் இன்னும் சாகலை அப்படின்ட்டு தெரிஞ்சு அவருக்கு ரிலேட்டிவ்லாம் இந்த சீரியல் கில்லர் வந்து கொல்ல ஆரம்பிப்போம். அப்படி சிதம்பரம் எப்படி அந்த கொலைகாரனை வந்து ரீச் பண்ணுறா அப்படி அப்படிங்கிறதா மீதி உள்ள கதை. எல்லா சீரியல் கில்லர் படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் கில்லருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும், அதை கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த படத்துலையும் அதை சொல்லியிருக்காங்க. அந்த சீரியல் கில்லர் ஃப்ளாஷ்பேக் வந்து ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு அந்த படத்தில் அமையவே இல்லை. அது மட்டும் இல்லாத டியூரேஷனும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த ஃப்ளாஷ்பேக் தான் நமக்கு படத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருந்தாலும் அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாத வேற வேறு விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் இந்த படம் மூவ் ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்க்குறப்ப கொஞ்சம் சலிப்பு ஏற்படுத்துது. இந்த ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு சின்ன பொண்ணை வச்சு தான் இந்த ஃப்ளாஷ்பேக் மூவ் ஆகுது. அப்படிங்கிறப்ப சிதம்பரத்துக்கும் அந்த கொலகாரனுக்கும் இடையில வந்து இந்த சின்ன பொண்ணுடைய தாக்கம் வந்து பெருசாக இல்லை. இப்படி படம் ஒரு வகையில் ஸ்மூத்தாக போனாலும் எந்தவித பாட்டுமே இல்லை, பெரிய அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு ஃபைட் சீனும் எதுவுமே இல்லை. அதனால் வந்து ஓரளவுக்கு போர் அடித்தாலும் படம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த ஆக்சிடென்ட் சீன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறையா குழப்பங்கள் இருக்குது. அந்த குழப்பங்களும் வந்து படத்தில் வந்து எங்கேயுமே தெளிவாக விளக்கல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சிதம்பரம் வந்து இந்த சீரியல் கில்லரை கொன்னுடுறாரு. இதுதான் உண்மை அப்படின்னு ப்ரெஸ் கிட்ட சொல்லிடுறாரு. ஏற்கனவே நடந்தது ஒரு போலியான என்கவுண்டர் அப்படின்ட்டு சொல்லி மக்கள் முன்னாடி ஒரு தெளிவுபடுத்தி.
இந்த படத்தை நம்ம எந்த மைண்ட் செட்டில் போய் பார்த்தா பிடிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ரெண்டு இன்சிடென்ட் வச்சு தான் மூவ் ஆகுது. ஆனால் அந்த ரெண்டு இன்சிடென்ட்டுமே பெரிய அளவு இந்த படத்தில் வந்து தாக்கத்தை கொடுக்கல. இதனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்தோட டியூரேஷன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் ஓடுது. இந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு பாட்டும் கிடையாது, சொல்லிக்கிற அளவுக்கு கேரக்டருக்கு வந்து எந்த வித முக்கியத்துவமுமே இல்லை, எந்த கேரக்டரும் வந்து மனசில் நிற்கிற அளவுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாத க்ரைம் சீனில் சொல்லிக்கிற அளவுக்கு த்ரில்லிங் இல்லை. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னாலும் இந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி படம் மூவ் ஆகுது. இந்த படத்தை நம்ம ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு போனோம்னா நம்ம கண்டிப்பாக ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஏதோ வீக்கெண்டில் போனோம் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி போனால் படம் ஓரளவுக்கு ஓகே. நன்றி, வணக்கம்.